தடைகள் பல கடந்து தலை நிமிர்ந்து உணர்வோடு ஒன்றாகி தரணியெங்கும் தடம் பதிக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசின் பிரதமர் ஐபிசி தமிழில் நேர்களை சந்திக்க உள்ளார். அடுத்த நகர்வு என்ன? மக்களின் பங்கு என்ன? உலக நகர்வுகளுக்காக நாம் செய்ய வேண்டியது என்ன? கலந்து பேச வருகிறார் நாடு கடந்த தமிழீழ அரசின் பிரதமர். நடந்தவைகள் கனவாகி நடப்பவைகள் நன்றாக நமது தேசம் மலர நாம் ஒன்றுபடுவோம். நல்லதை பேசி நல்லதை செய்வோம். கருத்தை பகிர்வோம், காரியமாற்றுவோம். உங்கள் கருத்துக்களை பிரதமரோடு பகிர்ந்து கொள்ள radio at I B C Tamil dot F M என்ற மின்னஞ்சலுக்கு இன்றே அனுப்பி வையுங்கள். நாடு கடந்த தமிழீழ அரசின் பிரதமர் ஐபிசி தமிழில்
இன்று மாலை ஆறு பதினைந்துக்கு.
எங்கள் வானொலி இது உங்கள் வானொலி, எங்கள் வானொலி இது உங்கள் வானொலி. வெல்லும் ஈழம் வெல்லும் என்று சொல்லும் வானொலி, நெஞ்சை அள்ளும் வானொலி. எங்கள் வானொலி இது உங்கள் வானொலி, எங்கள் வானொலி இது உங்கள் வானொலி.
கடந்த இரண்டு வாரங்களாக நாம் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அல்லது தமிழ் மக்களுடைய விவகாரங்கள் தொடர்பாக பேசி வருகிறோம். இப்பொழுது நாடு கடந்த தமிழீழ அரசின் பிரதமர் கௌரவ ருத்ரகுமார் அவர்களின் இணைப்பு இணைக்கப்பட்டிருக்கிறது. வணக்கம் ருத்ரகுமார் அவர்களே.
வணக்கம்.
ஆம், இப்பொழுது ஐபிசி தமிழின் வானலைகளோடு நாம் நேரடியாக இணைந்திருக்கிறோம்.
வணக்கம்.
அந்த வகையில் முதல் கண் உங்களுக்கு ஐபிசி தமிழ் சார்பாகவும் ஐபிசி தமிழ் நேர்கள் சார்பாகவும் முதல் கண் நமது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
ஆம்
இந்த ஒரு சந்தர்ப்பம் தந்ததற்கு நன்றி.
ஆம், தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கும் ஒரு ஊடகம் என்ற வகையில் இந்த கருத்துக்களை உங்களிடம் நாம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியடையும் அதேவேளை மக்களுக்கு இருக்கின்ற வினாக்களையும் சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்யும் ஒரு சந்தர்ப்பத்தையும் இப்பொழுது உருவாக்கி தந்திருக்கிறீர்கள். அந்த வகையில் தற்பொழுது நாடு கடந்த அரசினுடைய செயற்பாடுகள் எந்த அளவில் வியாபித்திருக்கின்றன அல்லது எந்த அளவுக்கு அது தன்னுடைய பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றது என்பதை குறிப்பிட முடியுமா?
நான் சற்று இதை இதை இந்த கேள்வியையே ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டு நான் ஒரு பதினைந்து நிமிடங்கள் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் நிலையை பற்றி நான் கூற விரும்புகின்றேன். என்று அது வந்து சில கேள்விகளுக்கு அந்த விடைகள் அதிலே இருக்கின்றது. அதிலிருந்து நாங்கள் தொடர்ந்து இந்த கேள்வி பதிலை செய்வோம் என்று பார்க்கின்றேன். அது அது நன்றி நன்றி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் சார்பில் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிச்சயமாக.
முள்ளிவாய்க்கால் பேர் அவலத்தின் பின் தமிழீழ மக்களின் அரசியல் பெருவிருப்பான சுதந்திரமும் இறைமையும் கொண்ட தமிழீழ தனி அரசுக்கான போராட்டத்தை அரசியல் ராஜதந்திர வழிமுறைகளினால் முன்னெடுக்க நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அமைக்கும் திட்டத்தை நாம் முன்னெடுத்ததை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்பதனை வடிவமைப்பதற்காக மதியுரைஞர் குழுவும் திட்டத்தை நடைமுறைக்கு படுத்துவதற்காக நாடு தழுவிய அளவில் செயற்பாட்டு குழுக்களும் எனது ஒருங்கமைப்பில் இணை அமைக்கப்பட்டு பன்னிரண்டு நாடுகளில் தேர்தல்கள் நடாத்தப்பட்டு உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் அரசவை முள்ளிவாய்க்கால் பேர் அவலம் நடைபெற்ற ஓராண்டு காலமாகிய இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே மாதம் பதினேழு பத்தொன்பதாம் நாட்களில் அமெரிக்காவின் அரசியலமைப்பு எழுதப்பட்ட பிலடெல்பியா நகரில் அமைந்திருந்த வரலாற்று சிறப்புமிக்க மண்டத்தை மண்டபத்தில் கூட்டப்பட்டதனையும் நீங்கள் அறிவீர்கள். முதலாவது அமர்வில் அமர்வின் இறுதியில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக அரசவை அரசியல் நிர்ணய சபையாக மாற்றியமைக்கப்பட்டது. செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக செயற்குழுக்களும் அமைக்கப்பட்டன. அரசியல் அமைப்பின் முன்மரபினை விவாதித்து ஏற்றுக்கொண்டு அரசியல் அமைப்பின் அடிப்படையில் அரசாங்கத்தினை அமைத்துக் கொள்வதற்காக கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் இறுதியில் நியூயார்க் நகரில் கூடினோம். அரசியல் அமைப்பினை விவாதித்தோம், ஏற்றுக்கொண்டோம். இவையெல்லாம் வீடியோ பதிவுகளாக நம்மிடம் உள்ளன. அமர்வின் இறுதியில் அன்று மாலை இறுதி நாள் மாலை ஒரு கௌரவ உறுப்பினர் ஒருவர் அன்று மதிய நேரம் தனக்கு நடந்த ஒரு சம்பவத்தினால் தனக்கு பாதுகாப்பில்லை என்று கூறி வெளிநடப்பு செய்தார். அவரை தொடர்ந்து அவர் சில உறுப்பினர்கள் அமெரிக்காவிலும் லண்டனிலும் பாரிஸிலும் இருந்து வெளிநடப்பு செய்தனர். ஜனநாயக முறைய முறையின் ஒரு அங்கமாகத்தான் நான் இதனை பார்த்தேன். அன்று அன்று நடந்த என்னுடைய பேச்சில் கூட நான் அதனை ஒரு ஜனநாயகத்தின் அம்சமாகத்தான் பார்ப்பதாக நான் அதில் குறிப்பிட்டிருந்தேன். இதன் பின்னர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பின் அடிப்படையில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினை வழிநடத்தி செல்லும் நிர்வாக பீடமாக அமைச்சரவையை உருவாக்கினோம். அமைச்சரவையில் இணைந்து கொள்ள விரும்புவோர் தமது விருப்பத்தையும் தாம் ஆற்றக்கூடிய பணிகளையும் அறிய தருமாறு சபையிலிருந்து வெளியேறியோர் உட்பட அனைத்து உறுப்பினரிடம் கோரினோம். தமது விருப்பத்தை தெரிவித்தவர்கள் மத்தியிலிருந்து அமைச்சர்களையும் துணை அமைச்சர்களையும் தெரிவு செய்தோம். இளையோர், மூத்தோர், பெண்கோர் என அனைவரையும் உள்ளடக்கிய அமைச்சரவையும் அமைக்கப்பட்டது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் செயற்பாடுகளை முன்னெடுக்க தொடங்கினோம். தமிழீழ விடுதலை என்ற இலக்கினை முன்னெடுப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள பிரதமர் பணிமனையினையும் பத்து அமைச்சுக்களையும் கொண்டமைக்கப்பட்டுள்ள நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் என்ற குழந்தை பத்து மாதம் கருவிலிருந்து உருவா உருவாகி பிறந்து தவறத் தொடங்கி இன்று நர பயிலவென நிமிரத் தொடங்கும் காலகட்டத்தில் தான் நாம் நிற்கிறோம். இக்குழந்தையின் வளர்ச்சியின் படிநிலைகள் உள்ளன. இவ்வளர்ச்சி படிநிலைகள் ஒவ்வொன்றையும் நாம் கட்டம் கட்டமாகத்தான் தாண்டி செல்ல வேண்டும். அதற்குரிய தொலைநோக்குடன் தான் நாம் செயற்பாடுகளை முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளோம்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் என்பது ஒரு எண்ண கருவாக்க ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் என்பதனை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். நேரடி தேர்தல் மூலம் உறுப்பினர்களை தெரிவு செய்து அரசாங்கத்தை அமைத்து அமைச்சுக்களை உருவாக்கியுள்ள நாம் அமைச்சுக்குரிய கட்டமைப்புகளை தற்பொழுதுதான் உருவாக்க தொடங்கி உள்ளோம். முதற் தடவையாக அமைக்கப்படும் அரசாங்கம் என்ற வகையில் அரசாங்கத்தின் கட்டமைப்புகளை உருவாக்கும் பணியும் நம்மிடமே உள்ளது. செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான கட்டமைப்புகளை உருவாக்கி அவற்றினூடாக செயற்பாடுகளை முன்னெடுப்பது என்பது இரட்டிப்பு சவால் நிறைந்த பணியாகும். நாம் தற்போது உருவாக்கி வரும் அரசாங்க கட்டமைப்புகள் எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினை ஒரு வலுமையமாக உருவாக்குவதற்கு உறுதுணையாக அமைய வேண்டியவை. தற்போதைய சூழலில் நாம் ஒருங்குவட்டு கடி ஒழுங்குவட்டு ஒருங்குவட்டு கடினமாக உழைப்பதன் மூலமாகவே வலுவுள்ள நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்திற்கான அடித்தளத்தை நாம் விட முடியும். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஒரு குறுகிய கால இயக்கத்தின் போது தனது செயற்பாடுகளை விரிவாக்க தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டிலும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தோழமை மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. தென் சூடானுடன் நட்புறவு பாலம் கட்டப்பட்டுள்ளது. ஏனைய பல முனைகளில் ராஜதந்திர உறவுகள் கட்டும் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றோம். சிங்கள தேசமும் அனைத்துலக சமூகமும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அமைந்துள்ளதையும் அவற்றின் செயற்பாடுகளையும் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றது. ஸ்ரீலங்கா அரசு ஆட்சியாளருக்கு நாடு கடந்த தமிழர்களிடம் அச்சத்தை தருவதாக உள்ளது என்பதை அவர்கள் செயற்பாடுகள் உணர்த்துகின்றன. ஈழத்தமிழர் தேசமானது தனது பலத்தை தமிழகம் மற்றும் உலகத் தமிழர்கள் எல்லோரது பங்கு பெற்றுடன் நியாயத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய அனைத்துலக மக்கள் சக்திகளின் துணையுடன் கட்டியெழுப்பதற்காக நாம் அயராது உழைக்க வேண்டிய காலகட்டம் இது. இத்தகைய ஒரு சூழலிலே நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டவர்களில் ஒரு பகுதியினர் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் அரசமைப்பினை ஏற்றுக்கொண்டு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பாராளுமன்றத்தில் தம்மை உறுப்பினர்களாக பிரகடனம் செய்யாமல் இன்று வரை இருந்து வருவது நமக்கு கவலையையும்
மன்றத்தில் தம்மை உறுப்பினர் இன்று வரை இருந்து வருவது நமக்கு கவலையையும் ஏமாற்றத்தையும் தருகின்றது. மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் அரசியலமைப்பினை ஏற்று உறுதிமொழி எடுக்கும் பொழுதுதான் உறுப்பினர் தகமையை பெறுகின்றனர். இதனால் அனைத்து தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களையும் முறையாக எல்லோரது அங்கீகாரத்துடனும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் அமைப்பின்படி உறுதிமொழி எடுத்து ஒரு உறுப்பினர்களாகுமாறு நாம் தொடர்ச்சியாக அழைப்பு விடுத்து வருகின்றோம். எத்தகைய கருத்து முரண்பாடுகளையும் உறுப்பினர்கள் என்ற நிலையிலிருந்து அணுகுவோம் என்பதுதான் நமது இவ்விடயத்தில் நமது நிலப்பாடாக இருந்து வருகின்றது. இத்தகைய சூழலில் பிப்ரவரி மாதம் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டு உறுதிமொழி எடுக்காத சிலரதும் தெரிவு செய்யப்படாதவர்கள் சிலரதும் பெயர்களை பெயர்களும் அதில் குறிப்பாக கூறுகின்றேன், கையெழுத்து கையெழுத்து இல்லாத வெறும் பெயர்களும் சில கோரிக்கைகளும் நிபந்தனைகளும் உள்ளடக்கிய கடிதம் ஒன்று எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த கடிதம் என்னை வந்து முன்னரதற்கு முன்னரே இந்த கடிதம் ஊடகங்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. ஓரிரு இணையதளங்களிற்கும் இது அனுப்பப்பட்டிருந்தது. இந்த கடிதம் பிரதமர் என்ற ரீதியில் எனக்கு அனுப்பப்படவும் இல்லை. இந்த கடிதத்தில் வி ருத்ர விஸ்வநாதன் உருத்திரகுமார் நாடு கடந்த தமிழர் அரசாங்கம் என்று தான் போடப்பட்டிருந்தது. மற்ற நான் முன்னர் கூறியபடி
இல்லை. எனவே ஊடகத்தில் இது வந்தபடியால் நாங்கள் இதனை நான் இந்த விடயத்தை அமைச்சரவையின் கவனத்துக்கு நான் கொண்டு வந்தேன். அப்ப அமைச்சரவையில் அமைச்சரவை இந்த இந்த விடயத்தை கருத்தில் எடுத்தார்கள். அமைச்சரவையின் கருத்தின்படி இது வந்து ஒன்று கையொப்பம் இல்லாத ஒன்று கிடையாது. அடுத்ததாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படாதவர்கள் என்ற சிலருடைய பெயர்களும் இருக்கின்றது. அடுத்தது இந்த கடிதத்தில் இந்த கடிதத்தில் இருக்கின்ற அத்தனை விடயங்களையும் நிறைவேற்றுவதற்கு